முட்டைக்கு பயந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கினாரா, இல்ல தாவேக்கால இருக்கக்கூடிய சில கூமுட்டைகளுக்கு பயந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை கேட்டாருன்னு தெரியல. ஏன்னா
சாட்டை துரைமுருகன் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்தா பயங்கரமான ஒரு காமெடியாக இருக்குது. விஜய் அவர்கள் ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கினது முட்டைக்கு பயந்து வாங்கியிருக்காரா அல்லது அவர் கட்சியில் இருக்கிற சில கூமுட்டைகளுக்கு பயந்து வாங்கியிருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கட்சியில் இருக்கிற கூமுட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில சைகைகள் பண்ணி காமிக்கிறாரு. அதை நீங்களே பாருங்கள்.
பனையூர் அலுவலர் அவருடைய வீட்டில் போய் நின்னுக்கிட்டு தளபதி அப்படிங்கிறான் ஒருத்தன், இன்னொருத்தன் தீ தளபதி பேரை கேட்டா விசிலடி அப்படின்னு சிசிடிவி பார்த்துக்கிட்டு தளபதி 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 வா தளபதி வந்துரு தளபதி.
அது மட்டும் இல்லாமல் இந்த திரள் நிதி வாங்குறாங்க அப்படின்னு நாம் தமிழரை கலாய்ச்சிருந்தாங்க விஜய் டீம். இப்போது இவர் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது இப்போது பெரிய பெரிய தேட்டர்களில் ரோகிணி தேட்டராக இருக்கட்டும், எந்த தேட்டராக இருந்தாலும் பெரிய பெரிய பேனரு ஃப்ளெக்ஸ்லாம் வைக்கிறாங்களே, அதில் 100 பேர் ஃபோட்டோவை போட்டிருக்கீங்க. அந்த 100 பேரும் 100 100 ரூபா கொடுத்தா தான் அவ்வளோ பெரிய ஒரு கட் அவுட் வைக்க முடியும், அதுதான் திரள் நிதி அப்படின்னு சொல்கிறாரு. அதை டீசெண்டாக சொன்னால் பரவாயில்ல, அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னார். அதாவது அந்த ஃபோட்டோவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். இப்போ நீங்கள் அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
100 பேர் படம். ஒரு பக்கம் ஒருத்தன் இப்படி திரும்பி இருக்கான், ஒருத்தன் கர்லிங் மண்டையா இருக்கான், ஒருத்தன் வந்து இந்த பூமராங் மண்டையா இருக்கான், ஒருத்தன் புள்ளிங்கவா இருக்கான், இப்படி திரும்பி இருக்கான், புல்லட்ல போறான், புல்லட் ரவி, கில்லி ரமேஷ், பைரவா பங்கஜம் அப்படின்னு பேரை போட்டு வச்சிருக்கானுங்க. இவங்க பூரா 100 பேர் கொடுத்துருக்கான். 100 பேர் கொடுத்த 100 100 ரூபாயில உருவாக்கப்பட்டதான் திரள் நிதி.